Hello friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சிம்பிள் அண்ட் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சேம் டைம் பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். என்ன ரெசிபி தெரியுமா? முட்டை சாதம். ஸோ வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை ஹீட் பண்ணிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் தான் இதில் மெயினு. ஸோ வெங்காயம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு முட்டை சாதம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். ஸோ இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவுடைய காரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி எவ்வளோ அளவு செய்கிறேன் அதுக்கான பச்சை மிளகாய் அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ சேர்க்குறீங்கன்றதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஸோ மூணுமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். புளிப்புத்தன்மை அதிகமாகிடக்கூடாது சாதத்தில், அதனால் நம்ம ஒரே ஒரு பெரிய தக்காளி அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். ஸோ வதங்கினதுக்கப்புறம் மீதி பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம், அதாவது கொடமிளகாய். இந்த கொடமிளகாய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து இதோட சேர்த்து பண்ணுறதுனால முட்டை சாதம் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். ஸோ இதை வந்து சேர்த்துக்கலாம். சப்போஸ் கொடமிளகாய் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த கொடமிளகாய் வந்து காரமாக இருக்குமா, ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டு இவ்வளோ கொடமிளகாய் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம் யாரும். கொடமிளகாய் அந்தளவுக்கு காரமாக இருக்காது, காரம் இருக்காதுன்னு தான் அதிகமாக சொல்லணும். அதுவும் இந்த மாதிரி வதங்குறப்ப சுத்தமாக காரமே இருக்காது. ஸோ இது வந்து ஒரு ஒரு விதமான டேஸ்ட். முட்டை சாதத்தோடு சாப்பிட்றப்ப இந்த கொடமிளகாய் கடிப்படுறப்ப அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கலாம், அதாவது கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். மசாலா, வெங்காயம், தக்காளி, கொடமிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம முட்டையை சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து டோட்டலாக எட்டு முட்டை வச்சுருக்கேன், ஆனால் ஆறு முட்டை தான் சேர்க்க போகிறேன். ஸோ இந்த ஆறு முட்டை வந்து சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சாதத்தில் முட்டை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் அப்படின்னும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கம்மியாக இருந்தால் டேஸ்ட் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எத்தனை முட்டை போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு ஆறு முட்டை அளவு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஆறு முட்டைக்கு தேவையான அளவுக்கு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கிண்டி விடுவேன்னா முட்டையை ஊற்றும் போது ஒரு விஷயம் கவனிக்கணும், கம்ப்ளீட்டாக ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். இல்லைன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை உடச்சி ஊற்றுறப்போ தனியாக ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் உடச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா சப்போஸ் வந்து ஏதாவது கெட்டுப்போன முட்டை இருந்துச்சுன்னா தெரியாது. ஸோ இவ்வளோ மசாலாவும் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்க்குறப்ப கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டுலாம். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடணும், ரொம்ப தூளாக போயிடக்கூடாது முட்டை.
கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்றப்ப அதுவும் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு பொடி மாஸ் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முட்டை வேகலை. ஏன் சொல்கிறேன்னா ஒரு அரைவாசி முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி மிளகுத்தூளை சேர்க்குறப்ப தான் முட்டையோட அந்த கொத்தமல்லியும் மிளகுத்தூளும் ஒன்றா சேர்ந்துருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த கண்டிஷனில் நான் சேர்க்க சொல்கிறது. தனியாக சேர்த்தோம் அப்படின்னா அது மட்டும் தனியாக டேஸ்ட்டாக தெரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி தனி டேஸ்ட்டெல்லாம் தெரியாது. சாதத்தோடு ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும்போது இன்னும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதுக்காக சாதம் வந்து ஆல்ரெடி தனியாக வடித்து வச்சுருந்தேன். இதில் வந்து உப்பு மட்டும் தான் சேர்த்துருந்தேன். அதாவது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கூடிய சாதம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்து இப்போ நான் சேர்க்க போகிறேன். ஸோ இதை வந்து நாலு பேர் சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு கப் rice எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பவுலில் ஒரு ரெண்டு கப் rice அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். சாதம் வடிக்கிறப்ப ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணோன்னா ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருந்ததை இதோட சேர்த்தாச்சு. இன்னும் சாதத்தோடு சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து சேர்த்தாச்சு. இந்த சாதத்தோட இந்த முட்டை இந்த கொத்தமல்லி எல்லாம் சேர்கிறப்போ ஒரு மணம் வரும். ஸோ அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுலாம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கலந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த முட்டை சாதத்தை பாஸ்மதி rice கூட நம்ம பண்ணலாம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லைனா லெஃப்ட் ஓவர் rice இருக்குன்னா அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் ஓவர் rice வேஸ்ட்டாக நம்ம போடாமல் அதை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்போது சூடாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ சீக்கிரமாக காலியாகவும் செய்யும், வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இந்த வின்டர் சீசனில் சூடான முட்டை சாதம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த டைம் சாப்பிட்றப்போ ஒரு நல்ல ஃபீல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.